இரட்டையர்களான பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு சமானமான இந்த லக்ஷ்மணனையும் சத்ருக்னனையும் சுமித்ரையும் பெற்றெடுத்தார். சாட்சாத் ஆதிசேஷனே இங்க பிறந்துட்டார். ராமலக்ஷ்மணா ரெண்டு பேரையுமே பரதன் கொண்டாடுவான், பாகவத பக்தி பண்ணுவான். லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது பணம் மாத்திரம் இல்லையா, பகவான் எப்படி வைக்கிறானோ நான் அப்படி இருப்பேன் அப்படின்னு ஜீவாத்ம கைங்கரியத்துக்கே தன்னை ஒப்படைச்சுட்டார் லக்ஷ்மணர். சத்துவ குணாநிதி, தத்துவ தயாநிதி, தன்னடக்கம் உள்ளவன், தாட்டியத்தில் வல்லவன் ராகவன் ராமன். கௌசல்யா சுஜுபேதேன புத்திரேணாமித தேஜசாம் யதாவரேண தேவானாம் அதிதிர் வஜ்ரபாணினா. அளவில்லாத தேஜஸை உடைய அதித்தி புள்ளைய தேவேந்திரனை பெத்த மாதிரி இவ பெற்றிருக்காளாம். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மாயிரு மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட வேய்ப்புணர் பூசமும் விண்ணுளோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே சித்தரும் யக்ஷரும் தெரிவைமார்களும் வித்தக முனிவர்களும் விண்ணுளோர்களும் நித்தரும் முறை முறை நெருங்கார் புற தத்துரல் ஒழிந்து நீள் தர்மம் ஓங்கவே ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்த அருமறை குணர்வு தரும் அவனை அஞ்சன கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் சோதி திரு உரப்பயந்தனள் திறம் கொள் கோசலேன. ராமர் பிறந்தாச்சு. கைகேயிக்கு பரதன் பூச நட்சத்திரம் மீன லக்னத்துல அவதாரம் பண்ண. பரதோ நாம கைகேயாம் ஜக்ஞ சத்ய பராகிரமஹ சாக்ஷாத் விஷ்ணோ ஸ்ருதர்பாகஹ சர்வை சமுதிதோ குணைஹி. ஒரு நாள் கேப் விட்டா இரட்டையர்களான பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு சமானமான இந்த லக்ஷ்மணனையும் சத்ருக்னனையும் சுமித்ரையும் பெற்றெடுத்துட்டா. கேப் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் கேப். அத்த லக்ஷ்மண பாத்ருக்னௌ சுமித்ராஜ நயனசுதௌ வீரௌ சர்வாஸ்திர குலௌ விஷ்ணோரர்த்த சமன்வித்தௌ. ஆயிலி நட்சத்திரத்துல ஆயில்யம்னு சொல்லக்கூடாதாம், சர்ப்பே ஜாத்தவுன்னு சொல்லணுமா. ஏன்னா அதுக்கு அதிபதி சர்ப்பம், சாட்சாத் ஆதிசேஷனே இங்க பிறந்துட்ட இல்லையா? அயோத்தியில ஜனக்கூட்டமும் பெரிய திருவிழா போல இருக்க, வானத்திலே இந்த தேவர்கள்லாம் பூமாரி பொழிய, எல்லாருக்கும் அளவற்ற தான தர்மங்கள்லாம் பண்ண பேர் வைக்கிறார் ராமன்னு தான் பிரார்த்தனை பண்ண பேரையே வைக்கிறார். இந்த குழந்தைக்கு பகவத் பக்தியில ஜொலிப்பான்னு ராமனுக்கு கைங்கரியம் பண்ணுவான்னு கைகேயி மைந்தனுக்கு பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் அப்படி எல்லாருக்கும் வரிசையா பேரை வச்சுன்னு வரா. ஒரு புள்ள பாகவத பக்தியில உளருவான், இன்னொரு புள்ள பகவத் பக்தியில உளருவான் அப்படின்னு பரதனுக்கு அதீத பக்தன் அப்படின்னு பேர் வச்சார். ஏன்னா ராமலக்ஷ்மணா ரெண்டு பேரையுமே பரதன் கொண்டாடுவான், பாகவத பக்தி பண்ணுவான். சுமித்ரைக்கு அவதரித்த பிள்ளைக்கு ஏன் லக்ஷ்மணன்னு பேர் வச்சா அப்படின்னா, லக்ஷ்மணன் லக்ஷ்மி சம்பன்னஹ இது லக்ஷ்மணஹ. ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போறதுன்னா என்னம்மா ரீல் விடுற, லக்ஷ்மி கடாட்சம் அவன் பாட்டுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போயிட்டானேன்னா, லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது பணம் மாத்திரம் இல்லையாம், அனுகிரக லக்ஷ்மி கிடைச்சுதான் அவனுக்கு. ராமரோடையே இருந்தான் இல்லையா, அனுகிரக லக்ஷ்மி கிடைச்சது. கைங்கரிய லக்ஷ்மி, ராமருக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய லக்ஷ்மி கிடைச்சது. ராமனுக்கு சேவை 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 மட்டுமே ஸ்மரணையோட வாழ்ந்தான் இல்லையா. நம்மாழ்வார் ரொம்ப அழகா சாதிக்கிறார், அருள் பெறுவார் அடியார்த்தம் அடியார்க்கு ஆழியேன்னு. இப்படி இப்படி 4 குழந்தைகளும் ரம்யமா வளர்ந்துட்டா. ராமன் பித்ருவாக்கியம் சத்தியம் தர்மம் இதெல்லாம் காமிச்சுட்டார். பகவான் எப்படி வைக்கிறானோ நான் அப்படி இருப்பேன் அப்படின்னு ஜீவாத்ம கைங்கரியத்துக்கே தன்னை ஒப்படைச்சுட்டார் லக்ஷ்மணர். பரதன் எல்லாருக்கும் பாகவத பிரியனா இருக்கான், பரதனுக்கு பக்தனா சத்ருக்னன் இருக்கான். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளவு அற்புதமா இருக்காளாம். எல்லா குழந்தைகளும் தசரதர் போலேயே இருக்கா. குணத்துல கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு இருக்கு. ஜாதகரணம் நாமகரணம் எல்லாம் பண்றா. கருணை கடல் விளைந்த நன்னீல முத்தெடுத்து கலை வந்து சிலையாகும் ரகுராமன் அழகு. ராமன் எப்படி இருக்காராம், காந்தியும் உறுதியும் புத்தியும் நீதியும் கலந்தே உருக்கொண்ட கருணையாம் வடிவு. இந்த கிழக்கான சூரியம் மேற்கே உதித்தாலும் வழக்கேதும் இல்லாத வாகான பேச்சு, வானமும் மண்ணும் வியந்தே பணிந்தாக ஞானமும் சீலமும் ரகுராமன் மூச்சு, கோதண்ட மணி ஓசை கேட்கப்படாதென்று மூதண்டம் எங்கிலும் முறை வைத்த செம்மல், காக்கையோடு கண்ணும் கபந்தனின் மெய்யும் சூர்பனகை மூக்கும் தொலை வைத்த கையன், கேட்காத மூர்கனும் ராமனின் கதை கேட்டால் மீட்காத தவத்தை எல்லாம் மீட்டிடும் ஐயன், அன்றலர்ந்திட்ட தாமரை பூ போல அழகான கால்கள், அதற்கேற்ற கைகள், கொட்டிய சிந்திய முத்திரை வரிசை, கூட்டி கிடக்கின்ற கால்நக கூட்டம், முத்தோ பவழமோ மாணிக்க வைரமோ, மூடி கிடக்கின்ற முழங்கால் பிணைச்சல், அதில் ஒற்றை முனை சுற்றி ஒற்றை முனை சுற்றி கட்டு ஜரிகை வர கட்டு பொன்னாடை, அண்டத்தை மூடி அத்தனையும் கொண்டது இதா என்று கொப்பூழ் சுற்றம், இந்த விஸ்தார மார்பு நிலையை விளையாடும் பூணூல், முப்புரி நூலுக்கு போட்டி போட்டார் போல தப்பில்லாத துணிக்கு தாமப்பிணைச்சல், கோதண்டம் தொட்டதோ குரிசுரம் தொட்டதோ தீத்தண்டம் அஞ்சுமாம் தீரமாம் கைகள், அந்த முகவாய்க்கு மேலாக கண்களை அசைத்தாலும் பாவெல்ல முடியாத பக்குவத்தழகு, ஒத்த பொருள் தேடி உலகெல்லாம் அலைவானேன், தத்தள கன்னம் தளதள நாசி தொடுவளை புருவம் தூமலர் கண்கள், கட்டுக்கடங்காத வரி இழுக்கத்தை கட்டுக்கடங்காத கார்மேக கூந்தல், ஸ்ரீராமச்சந்திரன் சீதாமணாளன் தேடார்ந்த மார்பன் திருவார்ந்த செல்வம் ஆஜானுபாக அரவிந்த நேத்திரன் காசாம்பு மேனி கருணா சமுத்திரம் வேதாந்திய வந்தியன் விதிவந்திய சீலன் பால ரவிச்சந்திரன் பாக்கியத்தில் இந்திரன் சத்துவ குணாநிதி தத்துவ தயாநிதி தன்னடக்கம் உள்ளவன் தாட்டியத்தில் வல்லவன் ராகவன் ராமன் அப்படின்னு இந்த குழந்தைய Joe Joe Rama ஆனந்தகன Joe Joe Rama. இப்படி குழந்தை பிறந்து வளர்ந்துட்டே வரார். இந்த குழந்தையோட அழக ராமாயணத்துல சொல்றதை விட துளசிதாசர் ரொம்ப அழகா சொல்றார். இந்த நேதிக்கே பார்த்தோம், இந்த புள்ள சாதம் ஊட்டும் போது எவ்வளவு தகராறு பண்ணிட்டு ராமர் அப்படின்னு. துளசிதாசர் ரொம்ப அழகா சொல்றார். இந்த ராமருக்கு கோசலை இங்க வாடா கண்ணா, ஒரு வாய் வாங்கிக்கோ ஒரு வாய் வாங்கிக்கிறோங்கிறானாம். அவர் திருப்பிண்டு போறாராம். அப்புறம் அழுக்கெல்லாம் இந்த மண்ணெல்லாம் விளையாடிட்டு அம்மா தலைப்புல அப்படியே நைஸா தொடச்சிடுவாராம். 4 பேர்ல யார் வந்தாலும் பாரபட்சமே இல்லாம தொடச்சிடுவாராம். டுமுக்கு சலத்து ராமச்சந்திர டுமுக்கு சலத்து ராமச்சந்திர வாஜதபே ஜனியா டுமுக்கு சலத்து ராமச்சந்திர. கிலுக்கி கிலுக்கி உடத் தாய கிலுக்கி கிலுக்கி उठत दाय फिरत भूमि लट पटाय दाय मात गोद लेत दाय मात गोद लेत दशरथ की रनिया टुमक चलत रामचंद्रा. இந்த குட்டி ராமன் கிண்கிணிகள் ஜல் ஜல்னு சப்திக்கிறதான், கலகலன்னு சிரிச்சுண்டு தடுமாறி தடுமாறி 1.5 வயசு குழந்தை பூமியில விழுந்து விழுந்து ஏந்துக்கிறதான். ஓடோடி போய் அம்மாக்கள்லாம் தூக்கினா மடியில போட்டுண்டா முந்தானையில அழுக்கெல்லாம் போடுறதான். ஆகா, இந்த ராணிகள் பண்ண புண்ணியம் என்ன, உடம்பு மனம் சம்பத்து முழுக்க இந்த குட்டி ராமனுக்கே கொடுத்துட்டாளே. வித்ரசே அருண அதர போலதா முக மதுர மதுர. அருணகிரிநாதர் பாடுற குழந்தைய வாராமா வாராமான்னா அடம் பண்ற குழந்தைய ஆனா அடிக்காம சாதம் ஊட்டுறாளாம். முளைப்பால் கொடுக்குறேன்னு பால் கொடுக்க கூப்பிடுறாளாம், ராமர் வரமாட்டேங்கிறார். எந்தை வருக ரகுணா எக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராம. எந்தை வருக ரகுணா எக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வரு மாயன்.
தள்ளி போய் நின்று வரமாட்டேன் போ அப்படின்னு விளையாடுற ராமரை அருணகிரிநாதர் கொண்டாடுறார். இப்படி ராமாயணம்ங்கிறது ஒரு பெரிய ஆழங்கால் காணப்பட முடியாத ஒரு அபாரமான ஒரு சுரங்கம். அதுல புரோக்ஷணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டோம். சதா சர்வ காலமும் ராம தியானம் ராமகானம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்க, எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் அந்த பக்தி மாறாத ஒரு வாழ்க்கை கிடைக்க அவரையே பிரார்த்தனை பண்ணிட்டு மங்களம் பாடும். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெய மங்களம், நல்ல திவ்ய முக சந்திரனுக்கு சுபமங்களம், மாறாவி ராமனுக்கு மண்ணு பரந்தாமனுக்கு ஈராறு நாமனுக்கு ரவி குல சோமனுக்கு ஸ்ரீராம சந்திரனுக்கு ஜெயமங்களம்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.